வணக்கம் மக்களே. இன்று இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முப்பத்தி எட்டுவது நினைவு நாளை கடைபிடிக்கப்படும் எம்ஜிஆரின் வாழ்க்கை வரலாறு பற்றி பார்ப்போம். தமிழக மக்களால் புரட்சித் தலைவர், மக்கள் திலகம், பொன்மனச்செம்மல் என்று பல்வேறு பெயர்களால் இன்று மக்களால் போற்றப்படும் ஒரு மாமனிதர் எம்ஜிஆர் அவர்கள். ஒரு நடிகர் மக்களின் பேராதரவை பெற்று ஒரு அரசியல் தலைவராகவும் முதலமைச்சராகவும் முடியும் என்றால் அது மிகப்பெரிய சாதனை தான். அவர் இந்த சாதனையை ஒரே நாளில் நிகழ்த்திவிடவில்லை. பல்லாண்டு கால கடின உழைப்பு அதன் பின்னணியில் பிறந்திருக்கிறது. நாம் இந்த பதிவில் எம்ஜிஆரின் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை படித்து தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பிறப்பு வந்து இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் நாள் இலங்கையில் உள்ள கண்டியில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் பெயர் மேலக்காடு கோபாலமேனன், சத்யபாமா. இவருடன் உடன் பிறந்தவர்கள் ரெண்டு பேர், ஒரு சகோதரி ஒரு சகோதரன். எம்ஜிஆருக்கு ரெண்டரை வயதான போது தந்தை மறைந்து விட்டார். தந்தையின் பிரிவை தாங்க முடியாமல் சகோதரியும் மறைந்து விட்டாள். தொடர் இறப்பை கண்டு எம்ஜிஆரின் தாயார் கவலையுடன் இருந்தார். இருப்பினும் குழந்தையை நாம் தான் வளர்க்க வேண்டும் என்று எண்ணி மனதில் தைரியத்தை வளர்த்து கொண்டு இரண்டு பிள்ளைகளையும் வளர்ப்பதற்காக கும்பகோணத்திற்கு சென்றார். குடும்பத்தில் நிலவிய வறுமை காரணத்தால் இரண்டு மகன்களாலும் படிப்பை தொடர முடியவில்லை. இதனால் இருவரும் நாடகத்தில் நடித்து பொருளீட்டி வந்தனர். நாடகத்தில் எம்ஜிஆரின் கடின உழைப்பு தான் இவரை திரையுலகில் ஒரு சகாப்தமாக உருவாக்கியுள்ளது. திரைப்பயணம். திரைத்துறையில் இவருடைய திறமையின் மூலம் வெளிவந்த முதல் படமான சதி லீலாவதி இவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. அதற்கு பிறகு வந்த படங்கள் யாவும் இவருக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவே இருந்தது. எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்து வெளிவந்த படம் ராஜகுமாரி. இவர் மொத்தம் நூற்றி முப்பத்தி ஆறு படங்கள் நடித்துள்ளார். இவருடைய நடிப்பிற்கு தமிழக மக்கள் அனைவரும் அடிமை என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு எம்ஜிஆர் ராமச்சந்திரனின் நடிப்பு இருந்தது. திருமண வாழ்க்கை அது எம்ஜிஆர் வாழ்க்கை வரலாறு. இவருடைய முதல் மனைவி தங்கமணி என்பவர் ஆவார். உடல் நலக்குறைவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு தங்கமணி இறந்துவிட்டார். அவருடைய மறைவிற்கு பிறகு சதானந்தவதி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு சதானந்தவதியும் உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டார். அதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர் ராமச்சந்திரன் அவர்கள் ஜானகி என்பவரை மணம் முடித்தார்.
அரசியல் வாழ்க்கை. அறிஞர் அண்ணா மீது உள்ள பற்றால் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் அரசியலில் இணைந்து மக்களுக்கு தொண்டுகள் ஆற்றத் தொடங்கினார். சினிமாவில் இவருக்கு இருந்த மக்கள் செல்வாக்கு காரணமாக கட்சியில் உள்ள முக்கியமான பொறுப்புகள் இவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. முதலமைச்சர். பின்னர் அண்ணா மறைவிற்கு பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் ஆனார். கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் இருந்த வேறுபாடுகள் காரணமாக எம் ஜி ராமச்சந்திரன் திமுகவை விட்டு நீங்கி அதிமுக என்னும் புதிய கட்சியை தொடங்கினார். எம்ஜிஆருக்கு இருந்த மக்கள் செல்வாக்கு மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்ட வெற்றி பெற்று தமிழகத்தின் முதலமைச்சரானார். ஆட்சி காலத்தில் எம்ஜிஆர் அவர்கள் நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தினார். சத்துணவு திட்டம், இலவச சீருடை திட்டம், இலவச மின்சார திட்டம், பெண்களுக்கு அரசு வேலையில் முப்பது சதவீத இடஒதுக்கீடு திட்டம் போன்ற திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். விருதுகள். எம்ஜிஆர் வாழ்க்கை வரலாறு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பாரத ரத்னா விருதை பெற்றார். கிருபானந்த வாரியார் என்பவரால் பொன்மனச்செம்மல் என்ற சிறப்பு பெயரை பெற்றார். புரட்சி நடிகர், மக்கள் திலகம், வாத்தியார், புரட்சித் தலைவர், இதய தெய்வம் என பல்வேறு சிறப்பு பெயர்களையும் பெற்றுள்ளார். மறைவு. உலகத்திற்கு பல நன்மைகளை செய்த எம்ஜிஆர் அவர்கள் உடல் நலக்குறைவால் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இவ்வுலகை விட்டு மறைந்தார். இவரின் இறப்பைக் கண்டு தமிழக மக்கள் மீளா துயரத்தில் இருந்தனர். மெரினா கடற்கரையில் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடம் நினைவிடமாக உள்ளது. இந்த மாதிரி வாழ்க்கை ஸ்டோரி கதையெல்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Okay, thank you guys.